நம்ம பார்த்தீங்கன்னா நாட்டு ஜிலேபி மீன் குஞ்சுகளை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். எல்லா இடத்துலையும் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம நாட்டு ஜிலேபி மீன் குஞ்சுகளை பிடிச்சு நம்ம காப்பாற்ற பார்க்கணும். அதனால் நான் இந்த வீச்சு வலையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு ஜிலேபி மீன் குஞ்சுகளை பிடிச்சு நம்ம இன்னொரு இடத்துல விட்டு அதை காப்பாற்ற போகிறோம். நாங்கள் ஒரு பக்கம் விசிறி வலையை வச்சு மீன் குஞ்சுகளை பிடிச்சிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வலையை விட்டு பெரிய பெரிய அளவில் இருக்கிற ஜிலேபி மீன் குஞ்சுகளை அவர் பிடிச்சிட்டு இருந்தார். அவர் விட்ட வலையில ஒரு சிறிய அளவில் ஒரு ஆமை ஒன்று விழுந்துருச்சுன்னு என்கிட்ட சொல்லியிருந்தாரு. நாங்களும் போய் பார்த்தோம். அந்த ஆமை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகாக இருக்குங்க. பார்க்கவே அழகாக இருக்கு. அந்த ஆமையை உள்ளங்கையில் வச்சா உள்ளங்கையை விட சின்னதாக இருக்குங்க அந்த ஆமை. வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனாலேயே இரவு நேரத்தில் இந்த மாதிரி ஆமைகள் இடம்பெயரும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வலையில மாட்டிருச்சுன்னு நினைக்கிறேங்க. அந்த வலையில மாட்டின அந்த சிறிய ஆமையை நாங்கள் இன்னொரு இடத்துல கொண்டு வந்து தண்ணீரில் விட்டுட்டோங்க. இந்த இடத்துல அந்த ஆமைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேங்க. அதே சமயம் நாங்கள் வீசின விசிறி வலையில மாட்டின மீன் குஞ்சுகளை ரொம்பவும் கவனமாக நாங்கள் எடுத்துட்டு வந்து ஒரு குடத்துல போட்டு வச்சுட்டோங்க. இதுதாங்க நான் சொன்ன நாட்டு ஜிலேபி மீன் குஞ்சுகள். இன்னும் 2 நாள் அடிக்கிற வெயிலில் நான் விட்டுருந்தேன்னா கண்டிப்பாக இந்த மீன் குஞ்சுகளை நான் கருவாடாக தாங்க எடுத்திருக்கணும். நமக்கு மாட்டின இந்த நாட்டு ஜிலேபி மீன் குஞ்சுகளை பார்த்தீங்கன்னா ஏரி, குளம், கிணறுன்னு கேட்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் இந்த மீன் குஞ்சுகளை கொடுத்துட்டு இருக்கேங்க. நான் அங்கிருந்த எல்லா மீன் குஞ்சுகளையும் பிடிக்க முடியலனாலும் அங்கிருந்த கால்வாசி மீன் குஞ்சுகளை நாங்கள் பிடிச்சிட்டேன்னு தாங்க நினைக்கிறேன். நான் எந்த அளவுக்கு மீன் குஞ்சுகளை பிடிச்சிருக்கிறேன்னு நீங்களே அதை பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாமல் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.